இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம். பிரபஞ்சம் அப்படின்றது வந்து பல ரகசியங்களை உள்ளே அடக்கி வச்சிருக்கிற ஒரு மாபெரும் சக்தின்னு சொல்லலாம். நாம் இருக்கிற இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு? ஒரு காலத்தில் எதுவுமே இல்லை, இருளும் இல்லை, காலமும் இல்லை, இடமும் இல்லை. அந்த டைமில் அந்த நத்திங்னஸ்லேருந்து ஒரே ஒரு சின்ன டாட் வந்தது. அதுதான் பிரபஞ்சத்தில் இருக்கிற மேட்டர், எனர்ஜி, லா எல்லாத்தையும் உள்ளே அடக்கினதாக இருந்தது. ஸோ பதிமூணு பாயிண்ட் எயிட் பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு புள்ளி ஒரு பெரும் வெடிப்பாக வந்து வெடித்த போது நமக்கு பிக் பேங் உருவாச்சு. பிக் பேங் அப்படின்னோடனே அது வெடித்து செதறிட்டு ஓடிடுச்சு, லைக் வெடித்து செதறி தூள் தூளாயிடுச்சு அந்த மாதிரி கிடையாது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த பிக் பேங் நடந்ததுக்கப்புறம் அந்த நான் சொன்னேன்ல உள்ளே வந்து மேட்டர், லா, எனர்ஜி எல்லாமே அதுக்குள்ளே இருந்துச்சுன்னு. ஸோ இது வெடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து டைம் பிறந்தது, ஸ்பேஸ் உருவாச்சு, மேட்டரும் வந்து உருவாச்சு. ஸோ இதுக்கு பேஸாக இருக்கிற கேள்வி எப் என்ன அப்படின்னா, எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு ஒரு பெல்ஜியம் ஆராய்ச்சியாளர் ஜார்ஜஸ் லெமெட்சர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, யூனிவர்ஸ் ஒரு எக்ஸ்பேண்டிங் பலூன் மாதிரி விரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எட்வின் ஹபிள் டெலஸ்கோப்பில் பார்த்து கண்டுபிடிச்சிருக்காரு, நட்சத்திரங்களும் கோள்களும் நம்மை விட்டு விலகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பிரபஞ்சம் பெருகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் கிடைச்சிது. நெக்ஸ்ட்டு வந்து cosmic microwave background radiation C M B nineteen sixty ஃபோரில் Arno Penzias and Robert Wilson radio technology use பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அது ஒரு இரண்டாவது ஒரு புகைச்சல் மாதிரி பிரபஞ்சத்தோட பிறப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒளி, ஸோ இந்த மாதிரி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதெல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிக் பேங் ஏன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூவ்டு இல்லை அப்படின்னா, சயின்ஸில் எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிச்சயமாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. Big Bang most accepted explanation தான். ஆனால் அதற்கும் வந்து சில கொஷின் மார்க்ஸ் இருக்குது. பிக் பேங் முன்னாடி என்ன நடந்துச்சு, எதனால் ஒரு சிங்குலாரிட்டி உருவாச்சு, அந்த டாட் எதுக்காக உருவாச்சு, ஸோ அது எப்படி எதுக்காக வெடிச்சது அப்படின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எனர்ஜி வந்து எப்படி வந்துச்சு, இதெல்லாமே வந்து இன்னும் ப்ரூஃப் இல்லாத ஒரு கேள்விகளாக தான் இருக்குது. மாற்றமான ஹைப்போதிசிஸ், அதாவது இதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஹைப்போதிசிஸ் என்னெல்லாம் அப்படின்னா, SteadyStateTheory. பிரபஞ்சம் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் புதுசாக மேட்ரு உருவாகுது, கேலக்சிகள் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஹைப்போதிசிஸ் ஒன்று வச்சுருந்தாங்க.
அது வந்து ஹபிள்ஸ் அப்சர்வேஷனுக்கு மேட்ச் ஆகாதனால அதை ரிஜெக்ட் ஆயிடுச்சு. Next oscillating universe theory. Big Bang theory நடந்ததில்லை, யூனிவர்ஸ் விரிந்து விரிந்து ஒரு நாள் திரும்ப சுருங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது புதுசாக மீண்டும் பிக் பேங் ஆகும். ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, hypothesis theory. Next multiverse theory. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம யூனிவர்ஸ் ஒன்று தான் இல் ஒன்று தான் இருக்குன்னு கிடையாது, பல யூனிவர்ஸ்கள் இருக்குது. நம்ம யூனிவர்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு யூனிவர்ஸ்க்கும் தனித்தனி விதிமுறைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எக்பிராட்டிக் தியரி. நம்ம யூனிவர்ஸ் இரண்டு பெரிய த்ரீ டி சர்ஃபேஸ்க்கு இடையில தாக்கம் அடைந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க. இது ஸ்ட்ரிங் தியரிக்கு ரிலேட்டட் ஹைப்போதசிஸ். நெக்ஸ்ட்டு எப்போ பிரபஞ்சம் இப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணுது? பிரபஞ்சம் இன்னும் விரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது, வேகமும் அதிக அதிகமாயிட்டே தான் இருக்குது. நம் நம்மளால் எதிர்காலத்தில் பல தியரிஸ் படி உன் யூனிவர்ஸ் முடிவை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிக் ஃப்ரீஸ், பிரபஞ்சம் பனிச்சறுக்கு போய்விடும். நெக்ஸ்ட்டு வந்து பிக் க்ரன்ச், பிரபஞ்சம் சுருங்கி முறிந்துவிடும். பிக் ரிப், ஸ்பேஸ் டைம் உடஞ்சி போகும் சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாமே இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம். எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ரூஃப் இல்லை. பட் நம்மளால் வந்து அந்த பிக் பேங் தியரிக்கு வந்து நிறையா வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், நிறையா ப்ரூஃப்ஸ் வந்து ஓரளவுக்கு கிடச்சிருக்கனால நம்ம அந்த அந்த கான்செப்டே வந்து ஓகே பிக் பேங் மூலியமாக தான் வந்து நம்ம யூனிவர்ஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? நம்ம இந்த உலகம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரிய ரகசியம் உள்ள அதிசயமானது அப்படின்னு சொல்லி தெரியுமா? நம்ம எக்ஸிஸ்டன்ட் பிரபஞ்சத்தில் ஒரு சின்ன அசைவு தான். இந்தனா மல்டிவர்ஸ் உண்மைன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூனிவர்ஸ் பற்றிய பயணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.